ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எது பற்றி நம்ம பார்க்க போகிறோம்? லாலிபாப் சிக்கன். வாங்க வீடியோக்குள்ள வாருங்கள், பிரிச்சிடுவோம். ஆ வாருங்கள், எத்தனை பீஸ்ன்னு பார்த்துருவோம். ஒன்று, ரெண்டு, மூன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருவோம். வேற என்ன பண்ணிக்கிறாங்க பார்க்கலாம். மைனஸ், அதுக்கப்புறம் sauce, tomato sauce. Okay friends, taste பார்த்துருவோம். ஆ leg piece, chicken leg piece. ஆ நல்லா பெரிய பீஸாக பார்த்தா எடுத்தாச்சு. டேஸ்ட் பார்த்துருவோம். ம் கேஎஃப் கேஎஃப்சி ஸ்டைல் இருக்குதுங்க, பாருங்கள். தூள் நல்லா டேஸ்டாக இருக்குதுங்க. நல்லா கிரன்ச்சி கிரன்ச்சாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கே ஒரு தனி டேஸ்ட், எப்படின்னு சொல்லவே முடியல. நல்லா இருக்குது. காரம் கூட பரவாயில்ல. என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுங்க. நல்லா வெந்திருக்குது. ம் சூடு.
பரவாயில்ல, செம்ம அருமைங்க. அருமை அருமை அருமை. அப்பா என்ன டேஸ்ட்டு. டாட்டா டா. எலும்புன்னு நினைக்கிறேன். காரம்லாம் பரவாயில்ல, காரமும் இல்லை, லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. எப்படின்னு சொல்கிறது, அது நல்லா கிரன்ச்சியாக மெல்றது நல்லா செம நல்லா சாஃப்டாக இருக்குது. அடிடா தூளுடா, அடிடா தூளுடா, அடிச்ச பாருடா, கடிச்சு பாருடா. எப்படி அடிச்சு பாரு, கடிச்சு பாரு, கிடிச்சு பாரு, நல்லா பாரு. ஒரு படத்துல ராஜ் ராஜ்கிரண் எலும்பு கடிக்கும் பாருங்க, அப்படியே கட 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 அச்சுக்க முடியாதுங்க அந்த ஸ்டைலு, ராஜ்கிரண் ஸ்டைலு. அது மாதிரி இப்போ நான் கடிச்சிட்டு கண்டு இருக்கிறேன். ம் நல்லா மென்னு. ஆனால் ராஜ்கிரண் அளவுக்கு நம்ம கடிக்க முடியாதுங்க எலும்பு. அவன் தான் சும்மா கடி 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 கடின்னு கடிக்குவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடை, எந்த பிரியாணி கடையை பார்த்தாலும் ராஜ்கிரண் படம் தாங்க இருக்கும். பிரியாணி கடைனா ராஜ்கிரண், சும்மா எங்க பார்த்தாலும் ராஜ்கிரண் படம் போட்டுப்பாங்க. இப்படி கட்சினுக்கு பாரு, இங்க இருங்க.
ராஜ்கிரண் மாதிரி ட்ரை பண்ணாச்சு. ஆனால் அவன் லெவலுக்கெல்லாம் நம்ம கடிக்க முடியல. ஏதோ முடிகிற அளவுக்கு கட்சி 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 மென்னு துப்பியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. தண்ணி குடிச்சிருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெக் பீஸ் சாப்பிட்டாச்சு. என்னடா இது சாப்பிட்டாச்சுன்னா இன்னும் ரெண்டு நிற்குதுன்னு பார்க்காதீங்க. ஏன்னா ரொம்ப அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. ஒன்று போதும், ஒன்று போதும். மீறி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குத்தரலாம். என்ன சொல்கிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணிச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா கடி கடிக்க ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து வந்து எதுக்காக வாங்கிச்சுனாக்கா கேஎஃப்சி ஸ்டைலில் இருந்ததுனால வாங்க வாங்கி பார்த்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட சாப்பிட நல்லா இன்னும் சாப்பிடும் சாப்பிடணுன்னு போல் இருக்குது. இந்த அளவுக்கு செய்யும்போது தான் தெகிட்டாத தெகிட்டாத அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்க. பரவாயில்ல. இது வந்து பாருங்கள், ஜீரணம் கூட ஆயிடுச்சு. ஜீரணம் ஆயிடுச்சுனாவே போதும், நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் வந்து நீங்களும் வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கடை நல்லா கடையாக பார்த்து நல்லா தேர்ந்தெடுத்து வாங்குங்க. நல்லா நல்லா இதுவாக நல்லா சுத்தமாக செய்கிறவங்கள பாருங்கள். சுத்தமாக செஞ்சுருக்கணும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அது மாதிரி காசு போனால் கூட போகுது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனால் கூட பரவாயில்லைங்க, வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா கம்மியாக எங்கே கம்மியாக கொடுக்குறாங்கன்ட்டு போயிட்டு உதவாதெல்லாம் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி அதெல்லாம் வேணாம். இது மாதிரி ஒரு நல்ல கடையை தேர்ந்தெடுங்க. நாங்கள் வந்து இது வாங்கியிருக்கிறது வந்து குடியாத்தம் கேசிசி ரெஸ்டாரண்ட். இந்த கடையில் தான் வாங்கி சாப்பிட்டோம். எப்போவுமே இதில் தான் வாங்குறது. இப்போல்லாம் நல்லா டேஸ்ட்டு, நல்லா சாப்பிட சாப்பிட நம்மளுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நல்லா தரமான குவாலிட்டி குவாலிட்டி தரமாக இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்லாம். அதனால் வந்து இப்போ அளவோடு ஒன்று சாப்பிட்டு பார்த்தாச்சு, செம்ம டேஸ்ட்டு. Okay friends, bye. <laughs>